வேலூர் தொகுதியில போட்டி கடுமையா இருக்கும் போலயே, இந்த தொகுதியில யாருப்பா வின் பண்ண வாய்ப்பு இருக்கு? இப்படிதாங்க ஒரு சில பேர் வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு தொகுதியை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த வேலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக சார்பா ஆல்ரெடி இங்க வந்து போட்டிட்டு ஜெயிச்ச kathir anand அவர்கள் வந்து போட்டிடுறாருங்க. அதுக்கப்புறம் அதிமுக சார்பா பசுபதி அவர்கள் வந்து போட்டிடுறாரு. பாஜக சார்பா ac shanmugam வந்து போட்டிடுறாரு. உண்மையிலே இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக பாஜக ரெண்டு பேருக்குமே கடுமையான போட்டி தாங்க வந்து நிலவுது. ஏன் இந்த மாதிரி சொல்றோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, போன தேர்தல்ல வந்து என்னதான் இந்த தொகுதியில kathir anand அவர்கள் வின் பண்ணியிருந்தா கூட வெறும் எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துலதான் இந்த ஒரு தொகுதியில வந்து வின் பண்ணாரு. போன தடவையே இந்த தொகுதியில வந்து எலெக்ஷன் ரொம்ப க்ளோஸா போய் தான் அவர் வந்து வின் பண்ணாரு. அதே மாதிரிதான் இந்த தடவை வந்து கடுமையான போட்டி வந்து நிலவுது. இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், எப்பா போன தடவை வந்து அதிமுக பாஜக எல்லாம் வந்து கூட்டணியில வந்து இருந்தாங்க, அதனால பாஜக நிறைய ஓட்டுகள் வந்து வாங்கியிருப்பாங்க. ஆனா இந்த தடவை தான் வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்களே, அப்ப பாஜகவுக்கு விழுகிற ஓட்டும் கம்மியா தானே வந்து ஆகும், அப்புறம் எப்படி பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து கேட்கலாம். இதே ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்ல வந்து இதே தொகுதியில வந்து பாஜக சேர்ந்த ac shanmugam அவர்கள் வந்து போட்டிட்டு கிட்டத்தட்ட மூணே கால் லட்சம் வாக்குகள் வந்து வாங்கினாருங்க. அதனால இந்த ஒரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி செல்வாக்கு வந்து இருக்கு. அதனால இந்த தேர்தலில் கூட அவர் நாலு லட்சம் வாக்குகளை வந்து கண்டிப்பா வந்து வாங்கிருவாரு. அதனாலதான் இந்த தொகுதியில வந்து இவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்ற வந்து சொல்றோம். இப்ப kathir anand அவர்களை பொறுத்த வரைக்கும் போன தடவை விழுந்த வாக்குகள் வந்து அப்படியே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சிந்தாம சதறாம கண்டிப்பா அவர் வந்து இந்த தொகுதியில வந்து வின் பண்ணிடுவாரு. ஒருவேளை அவருக்கு எதிர்ப்பலை அதிகமா இருந்து அவருக்கு விழுகிற எதிர்ப்பு ஓட்டுகள் எல்லாமே வந்து அவருக்கு வந்து விழுகாம வேற யாருக்காவது வந்து விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட வெற்றி வாய்ப்புல ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டுரும். இதுதான் அவரோட நிலைமையா வந்து இருக்கு. இப்ப வந்து பாஜக சார்பா போட்டியிடுற ac shanmugam அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்ப வந்து இவருக்கு விழுகிற ஓட்டுகள் அப்படியே விழுந்துட்டா பிரச்சனை இல்லை. ஒருவேளை இவங்களுக்கு விழுகிற எதிர்ப்பு ஓட்டுகள் எல்லாமே வந்து அப்படியே அதிமுகவுக்கு டிரான்ஸ்பர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களோட வெற்றி வாய்ப்பு வந்து கஷ்டமா வந்து போயிடும். அதே மாதிரி அதிமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகள் எல்லாமே ஏசி சண்முகத்துக்கு வந்து விழுந்துச்சு அப்படின்னா ஏசி சண்முகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில ஈஸியா வந்து வின் பண்ணிடுவாரு. அதனால இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து எதிர்ப்பு ஓட்டுகள் பிரியுது அப்படின்றத பொறுத்து தான் இதுல யார் வெற்றி பெறுவா அப்படின்றத வந்து சொல்ல முடியும். இங்க பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கடுமையான போட்டி வந்து kathir anand அவர்களுக்கும் ஏசி சண்முகத்துக்கு தாங்க வந்து இருக்கு. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் கேட்கலாம், என்னப்பா அப்ப அதிமுக வந்து பிக்சர்ல இல்லையா, இந்த தொகுதியில வந்து அதிமுக வின் பண்ண வாய்ப்பு இல்லையா அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக கணிசமான வாக்குகளை வந்து பெறுவாங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அந்த வாக்குகள் வந்து இங்க வெற்றி பெற போதுமா அப்படின்ற வந்து சொல்ல முடியாதுங்க. அதனால இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்து மூணாவது இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஒரு தொகுதியில என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.